சேஷாத்யவம்சகலசோதரிபூர்ணசுந்தரம் ஸ்ரீமன் நரசிம்ம குருவரியவராப்ஜபங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவர்ய சுதங்குணாப்திம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. நேற்றைய தினம் பூகோள வர்ணனம், ஸ்வர்க்கம் ரெண்டத்தையும் பார்த்தோம். அதுக்கு இந்திரத்தின சப்போர்ட் பண்ணணும். அப்படின்னு என்ன, இந்த நாங்கள் இருக்கிற என்விரான்மெண்ட் எப்பேறப்பட்டது அப்படின்னா, ஜம்பூ தீபத்தில் நாம் இருக்கிறோம். என்ன ஜம்பூ தீபம்? மேலலை, ஜம்பூன்னு மேலே இருக்கு. சரி, இந்த தீபத்தினுடைய கணக்கு எப்படி இருக்கு? 1 லட்ச யோஜனம் விஸ்தாரமா இருக்கு. ஒரு யோஜனம்னா 7.5 மைல்ஸ் அப்படின்னு 7.5 lakh miles அத்தனை விஸ்தாரமா இருக்குது. அதை சுத்தி லவண சமுத்திரம் இருக்கு. லவண சமுத்திரம்னா உப்பு சமுத்திரம் பார்த்துருக்கமே, எந்த போச்சுன்னா சமுத்திரம், உப்பு சமுத்திரம். அதை சுத்தி 2 லட்ச யோஜனை உள்ள, 2 லட்ச யோஜனை என்ன பேரு? யோஜனம், யோஜனம் 7.5 மைல்ஸ். அதுக்கு டபுள் இருக்கும்படியானா லட்சத்வீபம் இருக்கு. அந்த லட்சத்வீபத்தை சுத்தி இருக்கிறது இக்ஷு சமுத்திரம். இக்ஷு அப்படின்னா கரும்பு ரசம். சரி, அதாவது அதுக்கு டபுள் 4 லட்சம் யோஜனை அப்படியான ஷால்மலி தீபம் ஒரு தீபம் இருக்கு. அந்த தீபத்துக்குள்ளே சுத்தி இருக்கிறது சுறா, சுறான்னு அமிர்தம் தீபம். அப்புறம் அடுத்தது குஷத்வீபம். அது 8 லட்ச யோஜனம் இருக்கு. அது 8 into 7.5 miles அப்படி தெரிஞ்சுக்கலாம். அது கிருத்த சமுத்திரத்தால் இருக்கு. கிருத்தம் நெய். அப்புறம் அதை சுத்திண்டு கிரௌஞ்ச தீபம் இருக்கு. எத்தனை இருக்கு? 16. 8, அது 16, அது 8, இது 16 லட்ச யோஜனம். அது ததி சமுத்திரத்தோடு சேர்ந்திருக்கு. சுத்தம் அத்தனை பெரிய ததி சமுத்திரம் இருக்கு. அப்புறம் சாக்கத்வீபம். சாக்கத்வீபத்து 32 லட்ச யோஜனை விஸ்தாரமா இருக்கிறது. அதுக்கு சுத்தி இருக்கிறது கீரசாகரம்.
அப்புறம் புஷ்கர தீபம் 64 யோஜனை, அது சுத்தம் சுத்த ஜலம் சுத்தமாயிருக்கு. சுத்த ஜலம் வந்து ஸ்வீட்டா இருக்குது, சமுத்திர ஜலம் வந்து உப்பா இருக்குது, லவண சமுத்திரம் நாம் இருக்கிறது. கடைசி இது புஷ்கர தீபத்துக்குள்ளே 64 லட்ச யோஜனை இருக்கக்கூடிய ஜலத்தால் இது எல்லாம் ரவுண்டா இருக்கு. நினைச்சிடணும் அப்படி ஒரு சுத்தி சுத்தி பார்க்கிற கையில பொம்மை முதல்ல சிந்தா இருக்கிறது, அப்புறம் ரெண்டாவது வருஷம் இருக்குது, கடைசியில் ஏழாவது அது உள்ள ஒரு குண்டு போட்டு சுத்தி எடுத்து அந்த மாதிரி நினைக்கிறோம். சோ ஜம்பூத்வீபம் 1 லட்ச யோஜனை, லட்சத்வீபம் 2, சால்மலி தீபம் 4, குஷத்வீபம் 8, கிரௌஞ்சத்வீபம் 16, சாக்கத்வீபம் 32, புஷ்கர தீபம் 64 யோஜன விஸ்தீர்ணம். இந்த புராணத்தில் இருக்குது. அதான பிறகு நதி பர்வத்தம் வருஷம் சரி பண்றோம். இது இந்த தீபத்துக்கு நதிகள் 7: அருணே, சுதுமதி, ஆங்கீரசி, சாவித்திரி, சுப்பிரபாத்தே, ரித்தம்பரே, சத்தியந்தரே. இது ஜம்பு தீபத்துக்கு, லட்ச தீபத்துக்கு, சால்மலி தீபத்துக்கு, குஷ தீபத்துக்கு, கிரௌஞ்ச தீபத்துக்கு, சாக தீபத்துக்கு, புஷ்கர தீபத்துக்கு சுத்திண்டிருக்கு. சரி, பர்வதங்கள் ஒரு தீபத்துக்கும் மணிக்கூட்ட பர்வதம், வஜ்ரகூட்ட பர்வதம், இந்திரசேன பர்வதம், ஜோதி வசந்த பர்வதம், ஜோதிஷ்மந்த பர்வதம், தாமிரபரணி மண்டபம், ஹிரண்யக்ரீவ பர்வதம், மேகமாலா மண்டபம் பர்வதம். இது பர்வதங்களுடைய பேர். வருஷம் சிவ வருஷம், யசஸ் வருஷம், சுபத்திர வருஷம், சாந்த வருஷம், க்ஷேம வருஷம், உபய வருஷம், அமிர்த வருஷம். எங்கோ கலெக்ட் பண்ணி வச்சிருந்து சொல்லிட்டு இருக்கேன் உங்களுக்கு. இது ஆன பிறகு ஜம்பூத்வீபத்துக்கு வரும். நாங்கள் இருக்கிற தீபம் ஜம்பூத்வீபம் ரொம்ப சேர்ந்தது. 1 லட்ச யோஜனம் இருக்கு. மிச்சமெல்லாம் பெரிய தீபங்கள். செலஸ்டியல் பூகோளம் அப்புறம் பூமி மாத்திரம் சொல்லிட்டு இருக்கேன். அதுல நேற்றுக்கிற பார்த்தோம். அது சொன்னா ஜம்பூத்வீபத்துக்குள்ளே மகாநதிகள் 6: கங்கா, யமுனா, கோதாவரி, துங்கபத்ரா, காவேரி, சரயு. இது 6 மகாநதிகள். அப்புறம் புறநதிகள், சாமானியமான நதிகள் நர்மதா, சுரசா, ரிஷிகுல்யா, பீமரதி, கிருஷ்ணவேணி, சந்திரபாகா, தாமிரபரணி.
அதுக்கு மகாநதி வேற நதிகள். அப்புறம் குலபர்வதங்கள் ஜம்புத்வீபத்துல இருக்கிறது. மகேந்திர பர்வதம், மலய பர்வதம், சுக்திமான் பர்வதம், ரிஷ்யமூக பர்வதம், சஹ்ய பர்வதம், சஹ்யாத்ரி, விந்திய பர்வதம், விந்தியாத்ரி, பாரியாத்திர பர்வதம், பாரியாத்திராத்ரி. ஸோ எல்லாம் 7 இருக்கு. இதெல்லாம் சொல்லி அது சரி, ஸ்வர்க்கம் எங்க இருக்கு அப்படின்னா அதுக்கு ஒரு கணக்கு சொல்றாரு. அது வந்து 84 யோஜனம், 84,000 யோஜனம் சுத்தின்னு இருக்கு. சுத்திரம் 16,000 16,000 யோஜனம் இருக்கு. 4 பக்கமும் இருக்கு. ஒரு பக்கம் ஒத்தத்தாளுடைய புரி இருக்கு. அதெல்லாம் சொல்லி ஸ்வர்க்கம் வந்திருந்து 21 ஸ்வர்க்கம் இருக்குன்னு பேரு சொல்றார். ஆனந்த, பிரமாத, சாங்கிய, நிர்மல, திரிவிஷ்டப, நாகபிருஷ்ட, நிர்விருத்தி, பௌஷ்டிக, சௌபாகிய, அப்சரா, நிரகங்கார, சாந்திக, நிர்மல, புண்ணியாக, மங்கள, ஸ்வேத, பரமார்த்த, மன்மத, உபசோதன, ஸ்வர்கராஜ, சுப, கார்த்திகேய, மாத்திருக்கா, சித்தகந்தர்வ, வித்யாதர, நாகராஜ, வினதானந்தன, பிதிருகண, தர்மராஜ, தக்ஷ, ஆதித்ய ஸ்வர்க்கங்கள். எந்த புண்ணியக்காரம் பண்ணுவான், எங்கெங்க போறான்னு இதெல்லாம் சொன்னான். ஸோ இது சொர்க்கத்தினுடையது மேரு பர்வதத்துல ஒரு சைட்ல இருக்குது. இது பூமியில இருக்கிற சப்த தீபம் இருக்கு. எங்க சப்த பிராகாரத்தை ஆனே விமானே நாம் பெருமாள் சொல்லுவோம் இல்லையோ, அந்த மாதிரி நாங்கள் சப்த தீபத்துக்குள்ளே பிரதம தீபமான ஜம்பூ தீபத்துக்குள்ளே இருந்திருக்கிறோம். ஜம்பூ இருக்கிறபடியான நதி, மகாநதி, குடவரத்தெல்லாம் அப்புறம் ஒரு ஒரு தீபத்தில் இருக்கக்கூடியான வருஷம், பர்வத்தம், நதி, சபரி அதுவேறு சொன்னார். அதுக்கு பேர்களும் வச்சார். அப்புறம் சுத்தின் இருக்கக்கூடிய லவண சமுத்திரம், இக்ஷு சமுத்திரம், சுரா சமுத்திரம், கிருத்த சமுத்திரம், தரி சமுத்திரம், க்ஷீர சமுத்திரம், ஜலம், இத்தனையும் சொன்னான். நான் எதுக்கு சொல்றது உண்மை எப்படின்னா, க்ஷீர சமுத்திரம் எங்க இருக்கு க்ஷீர சமுத்திரம்னா ஆறாவது சாக்க தீபத்துக்குள்ளே சுத்தின் இருக்கபடியானது க்ஷீர சமுத்திரம். சுத்த ஜல சமுத்திரம் மேலே புஷ்கர தீபத்தை சுத்தின் இருக்கக்கூடியான சுத்த ஜலம். அது எத்தனை இருக்கு? 64 times bigger than ஜம்பூ தீபம். இது 1 லட்சம் 64 லட்சம் எல்லாம் டபுள். 1 2 4 8 16 32 64 1000 யோஜனம் இருக்கு. சோ இதை முதல் தெரிஞ்ச வேண்டியது. சரி, அதுக்கு ராஜாக்களையும் நேரிகள்லாம் சொன்னார், அதையும் சொல்லிருக்கேன். இப்போ நெக்ஸ்ட் முன்னுக்கு என்ன அப்படின்னா, இது ஒரு ரிவிஷன். துருவச்சரித்திரம் 31வது அத்தியாயம், மொத்தம் 36 அத்தியாயம் சிருஷ்டி விஷயம். அப்புறம் 18 அத்தியாயம் அவதார விஷயம். அப்புறம் 14 அத்தியாயம் கதை கஷேத்திரம் மகாத்மியம். இது நரசிம்ம புராணத்துடைய கண்டென்ட்ஸ். அதுல 31வது பார்த்துட்டு இருக்கோம். 36 மட்டும் இதே கதை. என்ன கதை? பூகோளம் எப்படி வந்தது, இப்போ கிரகங்கள் எப்படி வந்தது, நட்சத்திரங்கள் எப்படி வந்தது, பாத்தாளம் எப்படி இருக்குது, பிளஸ் துருவச்சரித்திரம், இத்தனையும் சேர்த்து 120 ஸ்லோகம் இருக்குது. போன இதுல 52 இருந்தது. சரி, பரத்வாஜர் கேட்கிறார் கொஸ்டின். பரத்வாஜர் ஸ்டூடெண்ட், சூத்திர டீச்சர் சொல்றார். எங்கே? பிரயாகராஜ். புராணிக்கர் அந்த நைமிஷாரண்யம் சொல்றமே இல்லையா, அதெல்லாம் அங்கே கிட்ட இருக்குது. கோசௌ துருவஹா கஸ்ய சுதஹா சூர்யாதாரோ பவத் கதம். சூரியனுக்கு ஆதாரம் ஏது? துருவ நட்சத்திரம். அவருக்கு எப்படி ஆதாரமானான்? துருவன் யாரு? அந்த பூகத்தின் கிரகத்தின் நட்சத்திரத்தையும் பாதாளத்தையும் சங்கிப்தமாக சொல்லும் போல் விசிந்த கதையா சுத்வம் சூத ஜீவ சமாஷ்யந்தம். இந்த கதையை சொல்லுங்கோ, நாங்கள் சிரஞ்சீவிகளாக இருக்கணும், சிரஞ்சீவிகள் நிறைய காலம் படிக்கணும் சொல்லுங்கோ. சூதவாச்சா மனோஹோ ஸ்வாயம்புவஸ்ய ஆசீர் உத்தான சரண சுதா. ஸ்வாயம்புவனுக்கு உத்தானபாதராயன் ஒரு பையன் இருந்தான். தஸ்ய க்ஷிதிபதேர் விப்ராத்தௌ சுதௌ சம்பபூவது. அந்த உத்தானபாதராயனுக்கு ரெண்டு பேர் பையன்கள். சுருச்சியாம் உத்தமோ ஸ்ரேஷ்டா ஜேஷ்டகா. சுருச்சி என்கிற பாத்திய என்னும் ஜேஷ்ட பிராஜ்ய என்னும் உத்தமன் புருஷன் குழந்தான். சுனீத்யாந்து துருவோ அபரஹா. சுனீதி என்ற பாரியையினாலே துருவன் இந்த குழந்தை பிறந்தது. உத்தமன் துருவன், சுருச்சி புத்திரன் உத்தமன், சுனீதி புத்திரன் துருவன். மத்தியே சபம் நரபதேஹ உபவிஷ்டஸ்ய சைகதா சுனீத்யா ராரதேவாகை நியுக்தோ அலங்கிருத சுதஹ. ஒரு நாள் அலங்காரம் பண்ணிட்டு பசங்கள் எல்லாம் வந்தா எங்கே உட்கார்ந்து சிம்மாசனம் உட்கார்ந்து துருவோஹோ தாத்ரேயிகா புத்திரைஹி சமம் வினிக தத்பரகா. சரி, ரெண்டு பேரும் ஒரு பேரும் சகத்வோத்தான சரணம் ஷோணீஷம் பிரணநாமகா திருஷ்டோத்தமம் தன்சாங்கே நிமிஷ்டம் ஜனகஸ்ய வை. அந்த சுருச்சி இதைய பிள்ளையானவன் தகப்பனார் மடியில சிம்மாசனத்தில் உட்கார்ந்திருந்தான். அவரை போய் சேட்சான் இவன் யாரு? இவனுடைய சுனீதி புத்திரனான துருவன். திருஷ்டோத்தமந்தரச்சங்கே நிவிஷ்டம் ஜனகஸ்ய வை பிராப்ய சிம்ஹாசனஸ்தம் ச நிருபத்திம் பாலசாபலாத் ஆருக்கமவேக்ஷியாமம் சுருச்சி திருபம பிரவீத். அவர் மடியில் உட்காரத்துக்கு போனான். அப்ப சுருச்சி தடுத்து சொல்றான். சுருச்சிருவாச்சா தௌர்பாகேயா கிமாரூடம் இச்சே லங்கே மகீபதே. அப்பா, நீ பாக்கியசாலி இல்லை, அவன் மடியில் எப்படி உட்கார போகிறாய்? பாலபாலிஷ புத்தித்வாது அபாக்யா ஜாடரோத்பவகா. நீனும் பாலிஷ புத்தியால நீ அங்க போய் உட்காரத்து பார்க்கிறே, அபாகியான் ஜடரத்தால் நீ பிறந்தவன். அஸ்மின் சிம்ஹாசனே ஸ்தாத்தம் சுகிருதம் கிம் துவயா கிருத்தம். இந்த சிம்மாசனம் உட்காரத்துக்கு நீ என்ன சுகிருதத்தை பண்ணாய்? எது சியாத் சுகிருதம் தத்கிம் துர்பாக்யோதரகோ பவகா. என்ன சுகிருதம் இருக்கிறதுக்கு நீ துர்பாக்கியனாய் பிறந்திருக்காய். அனேனைவானுமானேனா புத்திஸ்வ ஸ்வல்ப புண்ணியத்தாம் பூத்வா ராஜகுமாரோபி நாலங்குரியா மமோதரம். என்ன வயிற்றில் நீ பெறுகிறாய், அந்த உனக்கு இடமெல்லாம் இல்லை. சுகுக்ஷிஜ மமம் பஷ்யா உத்தமம் அனுத்தமம். நல்ல குக்ஷியில பிறந்தவன் இந்த பையன், எந்த பையன் அவன் தான் தகப்பனார் மடியில் உட்கார்ந்துக்கு சிம்மாசனத்தை தகுந்தவன். அதிஜானு தராஜான்மோ மானேன பரிபிரம்ஹிதம்.
அப்படின்னு நீ கீழே உக்காரணும்னு சொல்ற. சூதவாச்சா. அப்ப சூத புராணுக்கு என்னத்தனை சொல்றார்? மத்தியே ராஜசபம் பாலகா தைதி பரிவத்சிதகா நிபத்தன் நேத்திர பாஷ்பாம்பு தைரியாத் கிஞ்சின்ன சோக்தவான். இப்படி அவளை தர்ச்சனை பண்றதான் கண்ணில் தண்ணி விட்டு ஒன்னு சொல்லார் உட்கார்ந்துட்டான். கீழே உச்சித்தம் நோச்சிதம் கிஞ்சிது நோச்சிவான் சோபி பார்த்தவாஹா. அந்த ராஜாவா இது உச்சிதமானது, இது சொல்லத்தக்கது, இது சொல்லாத ஒண்ணுமே சொல்ல வருமாக்கணும். அவனும் வாங்கி ராஜா ராஜா மத்தியத்தில் இன்டர்ஃபியர் பண்ணி சொல்றதுக்கு இல்லையா? நியந்திரித்தோ மகிஷ்யாச்ச தஸ்யா சௌபாகிய கௌரவாத் விசர்ஜித சபாலோகம் சோகம் சம்ஹரித்த சேஷ்டிதை. சரி, அந்த சபையை விட்டு எழுந்து போயிட்டான். கேசவைச சிசுர்ணத்வா நிருபம் ஸ்வசதனம் யயௌ சுனீதி நீதி நிலையம் அவலோக்கியாத பாலகம். அம்மாண்ட வந்துடுறான், பழைய அழுதுன்னு இருக்கான். பாலகனை பார்த்தா முகலட்சுமி ஆஜ்ஞாசீத் துருவம் ராஜ்யம் ராஜ்யாம் அபமானித்தம். ராஜாவாலே அபமானிக்கப்பட்டு வந்திருக்கான். அடுத்து ரிஷ்வா சுனீதிந்து ஓஹோ அந்த புறவாசினி. அவள் அந்த புறத்துல இருந்து என்ன சொன்னா, ஆலிங்க தீர்க்கம் நிஸ்வசியா, அந்த குழந்தையை கட்டிண்டு விஸ்வாசத்தோட முக்த கண்டம் ரோதகான்னு அழுதுட்டான். சாந்தயித்வா சுனீதிஸ்தம் வதனம் பரிமார்த்தியச்சா, வாயெல்லாம் தொடிச்சு அவனுக்கு சாந்தனம் பண்ணி துகூலா சஞ்சல சம்பத்தீஹி வீச்சத்தம் மிருதுபாணினா, துணியில உடம்பெல்லாம் தொடிச்சு மிருதுவான கையாலே கொப்பிரட்ச தரையம் மாதா மதரோதன காரணம், நீ எதுக்கு பாயுதுன்னு இருக்கேன்னு அப்புறம் கேட்கிறான். வித்தியமானே நிரகதௌ சிசோ கேனாபமானித்தகா, உனக்கு யாருப்பா அபமானம் பண்ணா? துருவாச்சா சம்பிருச்சே ஜனனீத்தாகம் சம்யக்ஷம் சம்மார்க்கதான சொல்லுறேன் கேள், கவனமாக கேள். பாரியாத்வேவஜமான்யே கதம் சா சுருச்சி பிரியா கதன் மாதா பிரியா க்ஷிதிபதேரசி. நீ எப்படி இந்த க்ஷிதிபதிய குழந்தையாகுவாய் என்று அவள் தபாயிச்சுதான். உத்தமனுடைய தாயாரானவள் கதம் உத்தமதாம் பிராப்தா உத்தம சுருச்சே சுத்தா.
குமாரத்வேம் சாமானியே கதம் தியாகம் அனுத்தமஹா. அவன் தான் உத்தமன், நீ அனுத்தமன் அப்படின்னு சொல்லிட்டா. கதம் தும் மந்தபாக்யாசி சுகுக்ஷிஹி சுருச்சிஹி கதம். நீ மந்தபாக்யன், உனக்கு மடியில் உட்கார யோக்கியதை இல்லை. சுகுக்ஷிஹி, இந்த உத்தமன் நல்ல குட்சியில் பிறந்திருக்கான். சுருச்சி கதம், சுருச்சி எப்படி சுகுக்ஷி ஆவாள்? கதம் நிருபாசனம் யோக்கியம் உத்தமஸ்ய கதம் நமே. உத்தமனுக்குத்தான் அது, உனக்கு இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சுட்டா. கதம் மே சுகிருதம் துச்சம் உத்தமஸ்யோத்தமம் கதம். என்னுடைய சுகிருதம் என்ன அத்தனை ஆழ்ந்தனா, அந்த உத்தமன் ரொம்ப சுகிரமா புண்ணியபாவங்கள் எல்லாம் புண்ணியங்கள் எல்லாம் பண்ணிருக்கானா. இது ஸ்துத்வா வரத்தஸ்ய சுநீதிர் நீதிமச்சிஷோ கிஞ்சிருத்தஸ்ய சனகைஹி சிசுசோகோபசாந்தயே சோபாவ மதுராம் வாணீம் வக்தும் சமுபதிக்கிரமே. சமாதானம் பண்றதுக்காக வழி தெளிச்சு இந்த மாதிரி சொல்றாள். என்ன சொல்றாள்? சுநீதிருவாச்சா அயி தாத்த மகாபுத்தே விசுத்தேனாந்தராத்மனா நிவேதயாமி தே சர்வம் அவமானே மதி அதுக்கு எல்லாம் தெரியுது சொல்றேன். இந்த மகா புத்திமான்னு இது அவமானம் தெரிஞ்சுக்க வேண்டாம், எல்லாம் சொல்றேன் கேள். ததா எருப்தம் தத் சர்வம் தத்தியமே வச்சனான்யதா கிரிசா மகிஷி ராஜ்ஞோ ராஜ்யீனாம் மதிவல்லபா. எல்லா மகிஷிகளுக்கும் அதி வல்லபிகானவள் அந்த சுருச்சி. மகா சுகிருத சம்பாரைஹி உத்தமச்சோத்தமோதரே உவாச தஸ்யா புண்ணியாயா நிருபசிம்ஹாசனோச்சித்தகா. நீ தாழ்ந்தவன் வயிற்றுல பிறந்திருக்காய், அவள் உத்தமமான ஆசிரமத்தில் இருக்கிறா. ஆதபத்தர்ந்த சந்திராபம் சுபே சாபி சாமரே பத்ராசனம் ததோச்சந்தா சிந்துராஷ்ச மலோத்கட்டா. ஆகையினாலே அந்த சத்திர சாமரார்கள் அவனுக்கே தகுந்திருப்பா, அந்த பையனுக்கே. துரங்கமாஷ்ச துரகா அநாதிவ்யாதி ஜீவிதம் நிஸ்ஸரத்னம் சிவம் ராஜ்யம் பிராப்தியம் விஷ்ணு பிரசாததா.
ஆகையினாலே இந்த சிம்ஹாசனம், கஜராஜம், துரகம் அப்படின்னா குதிரை, ஆதிராஜ்யம், ஆதிவியாதி இதெல்லாம் என் கண்ண எம்பெருமான் கண்ணனாலேயே வாங்க முடியும். விஷ்ணுவினாலேயே நீ வாங்கலாம். நீ விஷ்ணுவை கேளுன்னு சொல்லி விட்டுடுற. சுதவாச்சா இத்யாகர்ண சுனீத்யா ஸ்தன் மாதுர்வாக்கியமரிந்திதம் சௌனிதேயோ துருவோவாச்சம் ஆததே வக்தமுத்தரம். அப்படியா, நான் விஷ்ணுவை போய் கேட்கிறேன். துருவாச்சா ஜனயித்ரி சுனீதே மே துணுவாக்கியமனாகுலம் உத்தான சரணாதன்யத் நாஸ்தி மே. அந்த உத்தான பாதமாயின் தவிர எனக்கு யாரும் தெரிஞ்சிருக்கல. இப்போ சித்தார்த்தோஸ்யம்பயத்யஸ்தி கஞ்சிதாஷ்டிதகாமதுக்கு லட்சிய சகலாராத்தியம் தமாராத்திய ஜெகத்பதிம். அவனுக்கென்னும் அதிகமான ஒருத்தன் வேண்டித்தெல்லாம் திருங்கோயில் உடைவன் இருக்கான்னு சொன்ன பிறகு அவனையே கேட்டெல்லாம் வாங்குறேன் நான். பத்திய சகலாராத்தியம் தமாராத்திய ஜெகத்தரும் இவே போய் அவனை ஆராதனை பண்ணி அவனை பிரத்யேகமாக காண்றேன். தத்ததாசாதிதம் வித்தி பரமன்யேர் புராசதம் ஏகமேவ சாகாயம் மாதர்மே கத்துவரகசி. இந்த சாகாயத்தை எனக்கு பண்ணணும். அந்த ஆசாமி விஷ்ணுவை எப்படி நான் அடையிறது? பூர்த்திக்காக அனுஜாம் தேகிமே விஷ்ணும் யதாச்சாராதயாம்யகம்.
அந்த விஷ்ணுவை எப்படி ஆராதிக்கணும் அதுக்கு அனுக்கிடு, நான் போய் விஷ்ணு ஆராதிக்கிறேன். சுனீதிருவாச்சா அவிஜாத்தம் ந சக்னோமி மாம் உத்தான சயாங்கஜா. அப்பா உத்தான பாத புத்திரா, எனக்கு அதெல்லாம் சொல்றது தெரியாதுப்பா, சொல்லுறா சொல்லிட்டு இருக்கேன். சமாஷ்ட வருஷ தேசீயகா அஷ்டவருஷ தேசீயகா சப்தாஷ்ட வருஷ தேசீயாக கிரீடா யோக்கியோசி புத்திரகா. இப்பதான் 8 வருஷம் 8 வயசு இப்பதான் முடிஞ்சுட்டு இருக்கு. அப்பதான் கிரீடா யோக்கியோசி, அப்பதான் நீ ஆட்டம் ஆடுறதுக்கு சரியா இருக்காய். பரேக தனியா தாத்தா பராதாரேக ஜீவிதா. உன்னையே நினைச்சு நாங்களும் போய்க்கிருக்கோம். லப்தோசி கதிவிக்கோ கஷ்டைஹி இஷ்டா சம்பிரார்த்திய தேவதாக. எத்தனை பேர் தேவர்களை பிரார்த்தனை பண்ணி வந்து பெற்றிருக்கோம். யதா யதா பகிர்யாசி கந்தும் திருச்சிதம்பரம் ததாதராம பிராணஹ ஆதத்துவம் விவகச்சத்தி. நீ எங்கோ தபசு போறேன்னு போயிட்டா நான் ஒன் பின்னாடி வந்துடுவேன் அப்படின்னு தாயார் சொல்றார். துருவாச்சா அத்யாவத் பிதா மாதா பஞ்சோத்தானபதோ விபூஹு அத்யப்துவதி மாதா பிதா விஷ்ணும் ந சம்கயகா.
நீங்கள் பூதானாம் அவ்வியப்பிதான் அவன்தான் எனக்கு தகப்பன் தந்தை, அன்னையான் எத்தனை என்னை ஆளுடன் தன்மையான் அவன்தான். நீங்கள் பொறுமை பேருக்கு தகப்பனார்கள், தாயார் தகப்பனார். எனக்கு அவன்தான் விஷ்ணு தான் பூதானாம் அவ்வியப்பிதா ஆனவன். சுனீதிருவாச்சா விஷ்ணோர் ஆராதனேனாகம் வாரையேத்வாம் சுபுத்திரகா. அப்பா விஷ்ணு ஆராதனை பண்ணு, அவனை தடுக்க மாட்டேன். ஜிஹ்வாமே சததாயாது இருத்வாம் வாரயாமி போஹோ. நீ போக வேண்டாம் விஷ்ணு ஆராதனை சொன்ன நாக்கு 1000 துண்டாயிடும். இத்தியனுஜ்ஞாம் பிராப்ய ஜனனீ சரணாம்புஜௌ பரிக்கிரமிய பிரணம்யாதா தபசே துருவோ யஜௌ. தபசு பண்றதுக்கு போயிட்டான். தயாபி தைரிய சூத்திரேண சுனீத்யா பரிகும்பிய ச தத்ரேந்தி வரதாமாலா துருவஸ்யோபாயனீ கிருத்தா. மாத்ரா தன்மார்க்க ரக்ஷார்த்தம் ததா ததனுகீ கிருத்தா. பூர்வார் பரைரவாத்ய பிரசராக ஆசீர்வாத பரைஷ்யதாக. எல்லாரும் சேர்ந்து ஆசீர்வாதம் பண்ணி சர்வத்ராவததே புத்திரா சங்கச்சக்கரகதாதரா நாராயணோ ஜெகத்வியாபி பிரபு காருண்யவாரிதி. சர்வத்ரா எல்லா இடத்திலையும் தே புத்திரா உன்னை சங்கச்சக்கரகதாதரா அந்த சங்கச்சக்கரகதாரியானவனும் நாராயணனானவன் ஜெகத்தை வியாபித்திருப்பவனும் பிரபுவானவன் காருண்ய வாரகியானவன் வந்து ரட்சிக்கிட்டம். சூதௌவாச்சா அஸ்மத்கரமாரம்பாம் நிதிசேகரமத்தியமாம் லக்ஷ்மி வல்லபபரியந்தாம் வந்தே குருபரம்பராம்.